ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் வீட்டில் தரித்திரம் நிலை மாற இந்த ஒரு பொருளை எந்த கிழமையில் வாங்கலாம்ங்கிறத தான் இன்றைக்கி தலைப்பு போட்டிருக்கேன். இன்றைக்கி அதை தாங்க பார்க்க போகிறோம். உங்கள் வீட்டு சமையல் அறையில் சமைக்கிறீங்கன்னா முக்கியமானது ஒரு பொருள் இருக்குங்க. அது என்னன்னு பார்க்கலாமா? அதுதாங்க அரிசி. உங்கள் வீட்டில் அரிசி எந்த அளவுக்கு குவிஞ்சி கொண்டே இருக்கோ அந்த அளவுக்கு உங்கள் வீட்டில் லக்ஷ்மி இருக்காங்க அப்படின்றதுக்கு தான் அர்த்தம். உங்கள் வீட்டில் அரிசி இருந்து கொண்டே இருக்கணும், எப்போவும் அரிசிக்கு பஞ்சமே வரக்கூடாதுன்னா அந்த அரிசியை எந்த கிழமையில் வாங்கலாங்கிறத தான் இன்றைக்கி பார்க்கலாம். அந்த அரிசி நீங்கள் எந்த மாதிரியான அரிசி வாங்குறீங்களோ அந்த அரிசியை செவ்வாய் வெள்ளிக்கிழமையில் வாங்குங்க. எப்போவுமே வீட்டில் அரிசி பஞ்சமே தட்டுப்பாடே இருக்காது. அதுவும் வெள்ளி செவ்வாவில் வாங்க முடியல அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் குளிகை நேரத்தில் வாங்கலாம். குளிகைங்கிறது ஒவ்வொரு கிழமையிலும் ஒவ்வொரு நேரத்துலேயும் மாறி மாறி வரும். அதனால் நீங்கள் அந்த கிழமையில் வாங்க முடியலன்னா குளிகை எந்த நேரத்தில் வருதோ அந்த நேரத்தில் அரிசி வாங்கி வீட்டில் வைங்க. அதுவும் அரிசி வாங்கி அந்த பையோடு வைக்கக்கூடாதுங்க. அதுக்குன்னு ஒரு ட்ரம்மு, உங்ககிட்ட எந்த மாதிரியான ட்ரம் இருக்கோ அந்த மாதிரி ட்ரம்மை க்ளீன் பண்ணி சுத்தமான பாத்திரத்தில் தான் வைக்கணுங்க. அப்போ தான் எப்போவுமே நம்ம வீட்டில் அன்னம் அரிசி இருந்து கொண்டே இருக்குங்க. அன்னபூரணி தாயோட அருள் தேவைன்னா கண்டிப்பாக நம்ம வீட்டில் அரிசி நிறைஞ்சி இருக்கணும். ஒரு சிலர் தினமும் போயிட்டு ஒரு ஒரு கிலோவாக வாங்குவாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்குமே நான் சொல்கிறது என்னென்னா, குளிகை டைமை பார்த்து வாங்குங்க. நீங்களுமே அதிகமாக வாங்கக்கூடிய சூழ்நிலைகள் அமையுங்க. வீட்டில் வறுமை தீரும், செல்வம் பெருகும், பொருளாதாரம் அதிகரிக்குங்க. உங்களுக்கு வேலை வாய்ப்பு செல்வங்கள்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக தேடி வரும். செவ்வாய் வெள்ளிக்கிழமையில் கண்டிப்பாக நீங்கள் வாங்கி வைத்து பாருங்கள். அதே செவ்வாய் வெள்ளியில் வாங்க முடியலன்னா குளிகையில் ஒரு முறை வாங்கி வச்சு பாருங்கள். அதுக்கப்புறம் நீங்களே நம்புவீங்க உண்மைதான்னு. அதே மாதிரி வேறு எந்த ஒரு பொருள் வீட்டுக்கு சமையலுக்குன்னு நீங்கள் வாங்கிட்டு வர்றதா இருந்தாலுமே, நல்ல விஷயத்தை செய்கிறதா இருந்தாலுமே குளிகை நேரத்தில் செய்யுங்க. அது திரும்ப திரும்ப செய்யும். அதாவது திரும்ப திரும்ப வாங்கிக்கிட்டே இருப்பீங்க. உங்கள் வீட்டில் சமையல் ருசியாக இருக்கணும்னா கண்டிப்பாக அன்னபூர்ணி தாயோட அருள் இருக்கணுங்க. அன்னபூர்ணி தாயோட அருள் இருக்கணும்னா உங்கள் வீட்டில் அன்னம் குறையாமல் இருக்கணும். அதுக்கு அரிசி, பருப்பு, எண்ணெய், உப்பு, புளி, மிளகாய் இதெல்லாம் குறையாமல் பார்த்துக்கோங்க. கொஞ்சமாக இருக்கும்போதே வாங்கி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி எந்த ஒரு பொருளுமே இல்லைன்னு சொல்லாதீங்க. முடிந்த அளவுக்கு அதை தவிர்த்துருங்க. இந்த பொருள் வாங்கணும் அப்படின்னு மட்டுமே நீங்கள் சொல்லி தான் பாருங்களேன். அதுக்கப்புறம் உங்கள் வீட்டில் கொஞ்சம் கொஞ்சமாக பொருளாதாரம் நிலை மாறிக்கிட்டே இருக்குங்க.
நீங்கள் வந்து நிறைய, அதாவது அரை கிலோ ஒரு கிலோலாம் நீங்கள் வாங்க வேண்டியதே இல்லைங்க. நீங்கள் எந்த ஒரு மளிகை பொருள் வாங்குறதா இருந்தாலும் 100 கிராம் 50 கிராம் வாங்குறதா இருந்தாலுமே அது இந்த குளிகை நேரத்தில் வாங்கி வந்து வீட்டில் வச்சு பாருங்கள். நாளுக்கு நாள் வந்து உங்களுக்கு அதிகமாகவே நீங்கள் வாங்குகிற அளவுக்கு வசதி வந்துடும். அந்த அளவுக்கு செல்வம் பொருளாதாரம் வருங்க. இப்போ வந்து பணம் வருது செல்வம் வருதுன்னா எப்படிங்கன்னு கேட்காதீங்க. உங்களுக்கு இப்போ நீங்கள் செய்கிற வேலையை விட இன்னும் கொஞ்சம் வேறு வேலை கிடைக்கலாம். அந்த மாதிரி ஏதாவது ஒரு முன்னேற்றத்தில் வேறு வழியில் கண்டிப்பாக உங்களுக்கு செல்வம் வந்துக்கிட்டே இருக்குங்க. அதே மாதிரி இன்னும் ஒரு முக்கியமான விஷயங்க, சமையலறையில் அரிசி தீர்ந்துடுச்சு அப்படின்ற பட்சத்தில் செவ்வாய் வெள்ளியில் அந்த ட்ரம்மை க்ளீன் பண்ணாதீங்க. மற்ற கிழமையில், அதாவது திங்கள் புதன் வியாழன் சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை கூட அந்த மாதிரி கிழமையில் ட்ரம்மை வந்து க்ளீன் பண்ணி வெயிலில் காய வச்சு சுத்தமாக ஈரம் இல்லாமல் அதுக்கப்புறம் நீங்கள் வாங்கிட்டு வந்த அரிசியை அதில் கொட்டி வச்சு பாருங்கள். உங்கள் வீட்டில் ஐஸ்வர்யம் பெருகிக்கிட்டே இருக்குங்க. பொருளாதார நிலை மாறிக்கிட்டே இருக்கும். இனி நீங்களும் உங்கள் வீட்டு சமையல் அறையில் இந்த கிழமையிலையும் குளிகை நேரத்துலேயும் அரிசி வாங்கி வைத்து சமைச்சு பார்த்துட்டு உங்களுடைய ஃபீட்பேக்கை கமெண்ட் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கொடுத்துருங்க. இந்த வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோவை இப்போ தான் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துருங்க. இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோவோட அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.